வணக்கம். ஆப்பிரிக்காவோட டிஜிட்டல் தலையெழுத்தே இப்போ கென்யால தான் எழுதப்பட்டுட்டு இருக்கு. டிசிஎஸ் மாதிரி குளோபல் ஜாம்பவான்கள் அங்க இருக்கிற லோக்கல் கம்பெனிஸ் கூட சேர்ந்து ஒரு பெரிய புரட்சியே உண்டாக்குறாங்க. இது வெறும் டெக்னாலஜி பத்தின கதை இல்ல, ஒரு கண்டத்தோட இறையாண்மை சம்பந்தப்பட்ட விஷயம். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். நாம இந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம அரசாங்கம், பேங்க்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் இப்படி நம்ம நாட்டோட முக்கியமான டேட்டாவை எல்லாம் யார் கண்ட்ரோல் பண்றாங்க? இந்த ஒரு கேள்விக்கு தான் ஆப்பிரிக்கா ஒரு புது பதில தேடிட்டு இருக்கு. அந்த பதில் தான் இந்த முழு விஷயத்தோட சென்டர் பாயிண்டே. சரி, இந்த மெகா கூட்டணி கொண்டு வர்ற சொல்யூஷனை பாக்குறதுக்கு முன்னாடி அவங்க எந்த பெரிய பிரச்சனைய சரி பண்ண போறாங்கன்னு நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த பிரச்சனை தான் ஆப்பிரிக்காவோட டேட்டா இறையாண்மை சவால். இந்த டிஜிட்டல் உலகத்துல டேட்டா தான் புது தங்கம்னு சொல்றாங்க, சரிதானே? ஆனா ஒன்னு யோசிங்க, அந்த தங்க சுரங்கம் உங்க நாட்டுல இல்லாம வேற எங்கேயோ ஒரு நாட்டுல இருந்தா என்னாகும்? சரியா இதே கேள்வியை தான் ஆப்பிரிக்கன் நாடுகள் இப்ப கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட டிஜிட்டல் தலையெழுத்த அவங்களே எழுத வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க.
அப்போ இந்த டேட்டா இறையாண்மை அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம நாட்டு பணத்தை நம்ம ரிசர்வ் பேங்க்ல பத்திரமா வச்சிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு நாட்டோட டிஜிட்டல் சொத்தான டேட்டாவை அந்த நாட்டுக்குள்ளேயே அந்த நாட்டோட சட்டத்திட்டங்களுக்கு கீழ பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு பேர் தான் டேட்டா இறையாண்மை.
இது ஏதோ டெக்னிக்கல் மேட்டர் மட்டும் இல்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம நாட்டோட முக்கியமான ரகசியங்கள்லாம் வேறொரு நாட்டோட சட்டத்துக்கு கீழே இருந்தா அது எவ்ளோ பெரிய செக்யூரிட்டி ரிஸ்க். இந்த இறையாண்மை கிளவுட் அந்த பிரச்சனைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்குது. கண்ட்ரோல் முழுக்க முழுக்க திரும்பவும் நம்ம நாட்டுக்கே வந்துடுது.
ஓகே, பிரச்சனை ரொம்ப பெருசுன்னு புரிஞ்சிடுச்சு. ஆனா அதுக்கான தீர்வு அது இதை விட பெருசு. இந்த சவாலை ஜெயிக்கிறதுக்காகவே ஒரு பவர்ஃபுல் கூட்டணி உருவாகி இருக்கு. டெக் உலகத்துல இவங்கள ஒரு ட்ரீம் டீம்னு கூட சொல்லலாம். யார் அவங்க? வாங்க பார்க்கலாம்.
இங்க நீங்க பாக்குறது வெறும் ஒரு பார்ட்னர்ஷிப் லிஸ்ட் இல்ல, இது ஒரு பக்காவா வேலை செய்யற மிஷின் மாதிரி. டிசிஎஸ் தான் இதுக்கு மூளை. குளோபல் லெவல்ல பிளான் போடுறாங்க. சைபிள் தான் கைகள், அத உள்ளூர்ல செயல்படுத்துறாங்க. அப்புறம் ஐஎக்ஸ் ஆப்பிரிக்கா, இவங்க தான் அந்த மிஷினோட பேக் போன், அதாவது அந்த டேட்டா சென்டர். இந்த மூணும் ஒன்னா சேரும்போது தான் இந்த மேஜிக்கே நடக்குது.
சரி, இவ்ளோ நேரம் இறையாண்மை கிளவுட் இறையாண்மை கிளவுடுன்னு சொல்றோமே, அதுக்குள்ள அப்படி என்னதான் ஸ்பெஷலா இருக்கு? வாங்க, உள்ள போய் என்ன இருக்குன்னு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டூர் மாதிரி பார்த்துட்டு வந்துடலாம்.
முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். இது ஏதோ ஃபைல்ஸ சேவ் பண்ணி வைக்கிற ஒரு ஆன்லைன் ஸ்டோரேஜ் கிடையாது. இது ஒரு முழுமையான டிஜிட்டல் கோட்டை. இது அந்த நாட்டு சட்டங்களுக்கு கட்டுப்பட்டது, நாட்டுக்குள்ளேயே பாதுகாப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏஐ மாதிரி அடுத்த ஜெனரேஷன் டெக்னாலஜியும் சப்போர்ட் பண்ணுது. சிம்பிளா சொன்னா பாதுகாப்பு, பவர், இன்டெலிஜென்ஸ் எல்லாமே ஒரே பேக்கேஜ்ல கிடைக்குது.
டெக்னாலஜி, ஃபீச்சர்ஸ் எல்லாம் ஓகே. ஆனா இதனால கென்யாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் அங்க இருக்கிற மக்களுக்கும் நிஜமாவே என்ன பிரயோஜனம், அதோட உண்மையான இம்பாக்ட் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த கூட்டணி சார்பா முதல்ல பேசுறது டிசிஎஸ்ல இருந்து சதீஷ் சந்திரா தோரேஸ்வாமி. அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு எதிர்காலத்திற்கு தயாரான நெகிழ்வான கிளவுட் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இது இன்னைக்கு இருக்கிற தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்யல, நாளைக்கு வரப்போற புது டெக்னாலஜிக்கும் இது ரெடியா இருக்கு. இது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி.
அடுத்து சைபல்ல இருந்து ஷைலேந்திர யாதவ். இவர் இந்த விஷயத்தை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போறாரு. அவரு டிஜிட்டல் சுதந்திரம்ன்ற வார்த்தைய பயன்படுத்துறாரு. அப்படின்னா வெறும் டேட்டாவை பாதுகாக்கிறது மட்டும் இல்ல, வெளிநாட்டு கரன்சில செலவு பண்றத குறைச்சு நம்ம நாட்டுக்குள்ளேயே நல்ல திறமையான வேலைவாய்ப்புகளை உருவாக்குறது. இதுதான் உண்மையான எக்கனாமிக் ஃப்ரீடம்.
கடைசியா ஐஎக்ஸ் ஆப்பிரிக்காலேருந்து ஸ்னேஹர் ஷா இந்த முழு முயற்சிக்கான பெரிய கனவை ஒத்த வரியில சொல்றாரு. அவர் இத ஆப்பிரிக்காவோட டிஜிட்டல் ஃபியூச்சரோட கார்னர் ஸ்டோன், அதாவது அஸ்திவாரம்னு சொல்றாரு. ஆப்பிரிக்காவோட டேட்டா ஆப்பிரிக்காக்குள்ளே இருக்கணும், இதுதான் இதோட அடிநாதம். இது வெறும் ஒரு ப்ராஜெக்ட் இல்ல, இது ஒரு புது யுகத்தோட ஆரம்பம்.
அப்போ இந்த மூணு கம்பெனிகளும் சேர்ந்து கட்டுறது வெறும் ஒரு கிளவுட் சர்வீஸ் மட்டும் இல்ல, ஆப்பிரிக்காவோட டிஜிட்டல் எதிர்காலத்துக்கான ஒரு புது சாப்டரையே அவங்க எழுதுறாங்க. இதோட இம்பாக்ட் எல்லாம் எப்படி இருக்க போகுது?
இதோட ரிசல்ட் என்னவா இருக்கும்? முதல்ல, டெக்னாலஜிக்காக ஆப்பிரிக்கா இனிமே வெளிநாடுகளை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. திறமைகள் உள்ளூரிலேயே வளரும், புது புது வேலைகள் உருவாகும். கிழக்கு ஆப்பிரிக்காவே ஒரு குளோபல் டெக் ஹப்பா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையையும் வளர்ச்சியும் கொடுக்கும். ஒரு பிரகாசமான டிஜிட்டல் ஃபியூச்சருக்கான அடித்தளமா இது அமையும்.
இந்த டிஜிட்டல் ஃபியூச்சர் ரொம்ப பவர்ஃபுல்லானது மட்டும் இல்ல, அது ரொம்பவே பசுமையானதும் கூட. இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. இந்த டேட்டா சென்டருக்கு பவர் கொடுக்கற கென்யாவோட எலக்ட்ரிசிட்டியில தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேல ரினியூவபிள் எனர்ஜிலேருந்து வருதாம். இதுதான் உண்மையான சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட். டெக்னாலஜியும் இயற்கையும் ஒன்னா பயணிக்கிறதை இங்க பார்க்கலாம்.
அப்போ கிழக்கு ஆப்பிரிக்கால நடக்கிற இந்த விஷயம் ஏதோ அந்த பகுதிக்கு மட்டும் சம்பந்தப்பட்டதில்ல. இது உலகம் முழுக்க இருக்கிற நாடுகளுக்கு ஒரு கேள்வியை எழுப்புது. டிஜிட்டல் சுதந்திரத்தை அடையறதுக்கு இதுதான் சரியான வழியா? கென்யாவோட இந்த முயற்சி மத்த நாடுகளுக்கும் ஒரு ப்ளூ பிரிண்டா இருக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?